சென்னை கடற்கரையில் பத்து சிலைகள் திறப்பு. உலகத் தமிழ் மாநாட்டை ஒட்டி ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டு ஜனவரி இரண்டாம் தேதி அன்று பத்து சிலைகள் திறக்கப்பட்டன. இரண்டாவது உலகத் தமிழ் மாநாடு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டு ஜனவரி ஒன்று, இரண்டு, மூன்று ஆகிய தேதிகளில் சென்னையில் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. விழாவை ஒட்டி பதினொன்று தமிழ் சான்றோர்கள் சிலைகள் அமைக்கப்பட்டன. அவற்றில் அண்ணா சிலை முதல் தேதியன்று சென்னை அண்ணா சாலையில் ரவுண்டானாவில் திறந்து வைக்கப்பட்டது. மீதி பத்து சிலைகளும் கடற்கரையில் அமைக்கப்பட்டிருந்தன. திறப்பு விழா இரண்டாம் தேதி மாலை ஆறு முப்பது மணிக்கு நடைபெற்றது. சிலை திறப்பு விழாவுக்காக கடற்கரையில் காந்தி சிலை அருகே பன்னிரண்டு அடி உயர மேடை அமைக்கப்பட்டு இருந்தது. மேடையில் முதல்-அமைச்சர் அண்ணாவுடன் சிலை திறப்பாளர்களும், தலைமை தாங்குகிறவர்களும் உட்கார்ந்து இருந்தார்கள். திருவள்ளுவர் சிலை வழங்கிய நடிகர் சிவாஜி கணேசன், நடிகர் S. S. Rajendran, mayor Habibullah Baig ஆகியோரும் மேடையில் இருந்தனர். பத்து சிலைகள்: திருவள்ளுவர் சிலை, ஒளவையார் சிலை, கம்பர் சிலை, ஜி. யு. போப் சிலை, கால்டுவெல், பாரதியார் சிலை, பாரதிதாசன் சிலை, கப்பலோட்டிய தமிழன் வ. உ. சிதம்பரனார் சிலை, வீரமாமுனிவர் சிலை, கண்ணகி சிலை. உலகத் தமிழ் மாநாடு ஆயிரத்து ஐந்நூறு கைதிகள் விடுதலை. உலகத் தமிழ் மாநாட்டை ஒட்டி தமிழகம் முழுவதும் உள்ள சிறைகளில் இருந்து ஆயிரத்து ஐந்நூறு கைதிகளின் தண்டனை காலம் குறைக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டார்கள். சிறையில் இருந்த பத்து கைதிகள் கவிதை எழுதும் ஆற்றல் பெற்றவர்கள். சிறையிலே பல கவிதைகள் எழுதிக் குவித்தார்கள். அவர்கள் உலகத் தமிழ் மாநாட்டைக் காண விரும்பினார்கள். அதற்கு அரசாங்கம் விசேஷ அனுமதி அளித்தது. மாநாட்டு நிகழ்ச்சிகளைக் கண்டு களித்து விட்டு அவர்கள் மீண்டும் சிறைக்குத் திரும்பினார்கள். ஜனாதிபதி பாராட்டு. ஊர்வலம் கடந்து சென்றதும் ஜனாதிபதி ஜாகிர் உசேன் முதல்-அமைச்சர் அண்ணாவிடம் கை குலுக்கினார். இதைப் போன்ற ஊர்வலத்தை நான் கண்டதில்லை என்று பாராட்டினார். தொடக்க விழா. கடற்கரை காந்தி சிலை அருகே அமைக்கப்பட்டுள்ள பந்தலில் மாநாட்டு தொடக்க விழா நடந்தது. மாநாட்டை அண்ணா தலைமையில் ஜனாதிபதி ஜாகிர் உசேன் தொடங்கி வைத்துப் பேசினார். காமராஜர் வரவேற்றுப் பேசினார்.